ஆதி என்னும் பராபரையே, அன்பான மனோன்மணியே, சோதி எனும் பஞ்சகரத்தாலே, சொற்பெரிய கரிமுகனே, தீது நீக்கும் கந்தவளே, திருத்துகின்ற குருநாதர்களே, 18 சித்தர்களே, பண்பான பரமசிவமே, ஓதியே ஜோதிடங்கள் உரைப்பதற்கு நாத விந்து வடிவாக நல்ல துணை ஆவீரே. உலகிலுள்ள தமிழ் பேசும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் மற்றும் ஜோதிட சான்றோர்களுக்கும் மூத்தோர்களுக்கும் ஜோதிட மாணவர்களுக்கும் மற்றும் இந்த காணொலியை காணும் உங்களுக்கும் அஸ்ட்ரோராஜின் இனிய நல் வணக்கங்கள். கிரகங்களும் அதனுடைய காரகத்துவங்களும் என்ற வரிசையில் தொடர் காணொலிகளாக கொடுத்து வந்து கொண்டிருக்கிறோம். அந்த வரிசையில் இன்று குரு என்று சொல்லக்கூடிய ஒரு முழு சுபக்கிரகத்தினுடைய காரகத்துவங்கள் பற்றி பார்ப்போம் வாருங்கள். சூரியனுக்கும் பூமிக்கும் இருக்கும் தூரத்தைப் போல குருவுக்கும் பூமிக்கும் இடைப்பட்ட தூரம் 87.64 கோடி கிலோமீட்டர் என்று சொல்லப்படுகிறது. குருவினுடைய காயத்ரி மந்திரம் ஆங்கிரசாய வித்மகே சராசாரியாய தீமகி தன்னோ குரு பிரசோதயாத் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது சூரியனின் வெளிவட்ட கிரகத்தில் இரண்டாவது பெரிய கோள். இது ஆங்கிரச முனிவரின் முதல் குழந்தை என்று சொல்லப்படுகிறது. ஆங்கிரச முனிவருக்கு பிரகஸ்பதி, புலத்தியர், தீரர், வயக்ஞியர், கிருபர், சம்பத்தியர், சுதன்பா, கிருபா, ஆங்கிரசர் என்று 8 குழந்தைகள். 8 குழந்தைகளில் இவர் முதல் குழந்தையாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆங்கிரச முனிவரே குருவினுடைய தந்தை என்று சொல்லப்படுகிறது. குருவின் மனைவி என்று சொல்லும் பொழுது தாரா என்று அறியப்படுகிறது. குருவின் பார்வைகள் 5, 7, 9. இதில் 5ஆம் பார்வையும் 9ஆம் பார்வையும் மிக சிறப்பான பார்வை என்று அறியப்பட்டிருக்கிறது. அடுத்து குருவுக்கு பகைக்கிரகம் என்று சொல்லும் பொழுது சுக்கிரன், புதன் இவர்கள் இருவரும் முழு பகை என்று சொல்லப்படுகிறது. குரு மகரத்தில் நீச்சமடைகிறார், பலம் குறைகிறார். கடகத்தில் உச்சம் பெறுகிறார், பலம் அதிகமாகிறது. ஏற்கனவே சொல்லியுள்ளோம். அந்த வகையில் ஒரு கிரகம் தனக்கு நட்சத்திரம் இருக்கும் வீட்டில் உச்சம் பெறுமாயின் அந்த கிரகத்துக்கு முழு பலம் அதிகம். அந்த வகையில் பார்க்கும் பொழுது சுபகிரகம் என்று சொல்லக்கூடிய குருவுக்கு முழு பலம் என்று அறியப்படுகிறது. அந்த வகையில் பார்க்கும்போது குரு பார்த்தால் கோடி தோஷ நிவர்த்தி என்று சொல்லப்படுகிறது. ஆக ஒரு ஜாதகத்தில் குரு நல்ல நிலையிலிருந்து அவர்கள் பார்க்கும் இடமான 5ஆம் இடமும் 9ஆம் இடத்தில் ஒரு கிரகம் இருக்கும் பட்சத்தில் அந்த கிரகத்தின் காரகத்துவத்தின் மூலம் ஒரு சந்தோஷத்தையோ செல்வம் செல்வாக்கு சார்ந்த விஷயத்தையோ தராமல் விடுவதில்லை என்பது நடைமுறையில் காண முடிகிறது. ஆக குரு நின்ற வீட்டிலிருந்து 5, 7, 9 ஒரு ஜாதகத்தில் கிரகம் இருக்கும் பட்சத்தில் அவர்கள் எப்பாடுபட்டாவது ஒரு வழியில் பொருளாதாரத்திலேயும் வெளிவட்டார பழக்க வழக்கத்திலேயும் கௌரவத்திலேயும் மேன்மைக்கு வந்து விடுகிறார்கள் என்பது காண முடிகிறது. குருவின் பார்வையில் 2 கிரகங்கள் இருக்கும் பட்சத்தில் வாழ்நாள் முழுவதும் போராட்டம் இருக்கும். ஆனால் போராட்டத்தில் ஓரளவு தன்னுடைய சுய தேவைக்கு போதுமான பொருளாதாரங்கள் வந்து போகிறது. ஒரு ஜாதகத்தில் குருவினுடைய பார்வையில் எந்த கிரகமும் இல்லாத பட்சத்தில் அவர்கள் வாழ்நாள் முழுவதும் ஏதாவது ஒரு விதத்தில் பலமான பாதிப்புக்கும் சங்கடத்துக்கும் ஆளாகி விடுகிறார்கள் என்பதை நடைமுறையில் காண முடியுது. சரி, குருவின் காரகத்துவத்தை பற்றி பஞ்சாங்கம் என்ன சொல்லுகிறது என்று பார்ப்போமானால், குரு ஆணா பெண்ணா என்று பார்க்கும் பொழுது ஆண் என்றும் பிராமண இனத்தை சார்ந்தவர் என்றும், இவர் புஷ்பராகம் என்ற நவரத்தன கல் ஆதிக்கம் கொண்டவராகவும், யானை என்ற ஒரு மிருகத்தின் குணாதிசயங்கள் இருப்பதாகவும், நெடியர் என்றும், பிரம்மன் இவருடைய இஷ்ட தெய்வம் என்றும், சுபரா பாவரா என்று பார்க்கும் பொழுது சுபர் என்றும், இவருடைய ஆதிபத்தியம் பெற்ற தானியம் என்பது கடலை, ருசி என்று பார்க்கும் பொழுது தித்திப்பு, குணத்தில் வாதகுணம், மொழியில் வடமொழி தெலுங்கு, நிறத்தில் மஞ்சள், உலோகத்தில் தங்கம் என்று சொல்லக்கூடிய பொன், இஷ்ட தெய்வம் என்று பார்க்கும் பொழுது செந்தில் ஆலங்குடி, மலர் என்று பார்க்கும் பொழுது முல்லை மலர், விருட்சம் என்று பார்க்கும் பொழுது அரசு, ஆதிக்கம் பெற்ற திசை என்று பார்க்கும் பொழுது வடக்கு திசை. வருடம் ஒரு வருடம் ஒரு கட்டத்தை அல்லது ஒரு ராசி கட்டத்தை கடப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்படுகிறது. இந்த குருவினுடைய அதிர்ஷ்ட எண் என்று பார்க்கும் பொழுது 3 என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மற்றும் காரகத்துவங்களை பற்றி பார்ப்போம். ஜீவன் ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி ஜீவகிரகம் இதுவே என்று சொல்லப்படுகிறது. வேதம், வேதகுரு, பக்தி, ஞானம், ஒழுக்கம், கோவில், வழக்கறிஞர், தத்துவம், உயர்குலம், பிராமணன், நீதி, நேர்மை, ஞானயம், கண்ணியம், கட்டுப்பாடு, ஆசிரியர், மதபோதகர், கௌரவம், சாந்தகுணம், தேன், சதை, கொழுப்பு, ஞானி, ரிஷி, தெய்வம், பாதம், தொடை, பூஜை அறை, பசு, அமைச்சர், நிர்வாகி, காது, மூக்கு போன்றவைகள் குருவின் ஆதிக்கம் பெற்றது. வாசஸ்தலம் என்று பார்க்கும் பொழுது குருவினுடைய ஆதிக்கம் பெற்ற ஸ்தலங்கள் அல்லது பூமி அல்லது குரு அதிகமாக ஆதிக்கம் உள்ள இடங்கள் என்று பார்க்கும் பொழுது கருவூலம், வங்கி, நீதிமன்றம், சட்டமன்றம், அறக்கட்டளை, சமண கோவில்கள் என்று சொல்லப்படுகிறது. மரங்கள் என்று பார்க்கும் பொழுதும் தாவரங்கள் என்று பார்க்கும் பொழுதும் தென்னை, வெற்றிலை, அரசு மரம், எலுமிச்சை மரம் இவைகள் அனைத்தும் குருவினுடைய காரகத்துவம் பெற்ற தாவரங்களாக கருதப்படுகிறது. உணவுப் பொருள் என்று பார்க்கும் பொழுது மஞ்சள் கிழங்கு, கரும்பு, வாழைப்பழம், தேங்காய், பழவர்க்கம், எலுமிச்சம்பழம், கொண்டைக்கடலை, நிலக்கடலை, தேன், சீரகம் போன்ற உணவுப் பொருள்களினுடைய தன்மை குருவினுடைய ஆதிக்கம் பெற்றதாக சொல்லப்படுகிறது. இவை அனைத்தையும் நன்றாக கவனித்து பாருங்கள். அதிகமாக சாப்பிடும் பொழுது உடல் ஆரோக்கியமாகவும் அதே சமயத்தில் கொலஸ்ட்ரால், அதாவது கொழுப்பு கூடும் தன்மையுள்ள பொருள்களாக காணப்படுகிறது. அடுத்து வஸ்துக்கள் என்று பார்க்கும் பொழுது புஷ்பராகம், ஜபமாலை, கற்பூரம், பத்தி, சாம்பிராணி, விபூதி, சிந்தூரம், மஞ்சள், குங்குமம், தங்கம், தேன், நெய் போன்ற பொருட்கள் என்று சொல்லப்படுகிறது. பறவை என்று பார்க்கும் பொழுது மயிலும் அன்னப்பறவையும் குருவினுடைய காரகத்துவங்கள் பெற்ற பறவைகளாக சொல்லப்பட்டிருக்கிறது. மிருகங்கள் என்று பார்க்கும் பொழுது காராம்பசு, யானை, குதிரை, எருது. குருவினுடைய ஆதிக்கம் பெற்ற நாடுகள் என்று பார்க்கும் பொழுது கிழக்கு பஞ்சாப், மேற்கு உத்தரப்பிரதேசம், பியாஸ் நதி பாயுமிடங்கள், பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், காஷ்மீர் போன்ற பகுதிகள் குருவின் ஆதிக்கம் பெற்ற பகுதிகள் என்று சொல்லப்படுகிறது. உறவுகள் என்று பார்க்கும் பொழுது குழந்தைகள், முப்பாட்டன், குடும்ப வழிகாட்டிகள், பெரியவர்கள், மதிப்புமிக்கவர் நபர்கள், குடும்ப ஜோதிடர், குல பூஜை செய்பவர்கள் போன்றவர்கள் குருவினுடைய ஆதிக்கம் பெற்றவர்களாக கருதப்படுகிறது. அடுத்து நோய்கள் என்று பார்க்கும் பொழுது உயிரணுக்கள் ஏற்ற இறக்கம் வருவது, தசைகள், திசுக்கள், குழந்தையை தடை செய்யும் நோய்கள் அனைத்தும் மூளை மற்றும் நரம்புகள், கல்லீரல் மற்றும் தொடைகளில் ஏற்படும் கட்டிகள் மற்றும் கொழுப்பு கட்டிகள், பாதம் மற்றும் கணுக்கால்கள் மற்றும் பாதங்களில் ஏற்படும் நோய்கள், கொழுப்பு மற்றும் உயர் இரத்த அழுத்தம், புற்றுநோய்கள் போன்றவை குருவினுடைய பாதிப்பு ஏற்படுத்தப்படும் குருவினுடைய ஆதிபத்தியம் பெற்ற நோய்கள் என்று சொல்லப்படுகிறது. இந்த நோய்களை அனைத்தும் பாருங்கள் நண்பர்களே. அதிகமான வைத்திய செலவும் அதிகமான முயற்சி எடுத்தும் நோயிலிருந்து வெளிவர அதிக செலவுகள் செய்ய வேண்டிய கட்டாய சூழ்நிலைக்கு தள்ளப்படக்கூடிய நோய்களை இந்த குரு தந்துவிடுகிறார் என்பது உண்மையிலும் உண்மை.
சரி நண்பர்களே, பாருங்கள். மற்றும் அடுத்ததொரு பதிவில் சந்திப்போம் இதனுடைய தொடர்ச்சியை. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் எம்.இராஜரத்தினம். வணக்கம் நண்பர்களே. தங்கமான் மழுவோடேந்தி தன்மதி தலையில் கொண்டோர் மங்கையர் பதிக்குச் சொன்ன மாமொழி ஜோதிடத்தை இங்கு யாம் உரைப்பதற்கோர் எமை என்னும் பிழை வராமற் காக்க செங்கன் மால் மருகன் யானைச்சிறன் பதம் காப்பதாமே.